ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் விட்டமின் ஈ பற்றியும் அதோட பயன்கள் பற்றியும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விட்டமின் ஈன்றது ஒரு கரையக்கூடிய கொழுப்பு விட்டமின். அது மட்டும் இல்லாமல் நம்ம சருமத்தை சேதத்திலேருந்து பாதுகாக்கிற ஒரு ஆக்சிஜனேற்ற எதிர்ப்பி. விட்டமின் ஈ நம்ம உடம்புல தேவையான அளவு இருந்தால் நம்ம உடம்புல ஏற்படுற பல பிரச்சனைகளை தீர்க்கலாம். ஆனால் இது ஆன்டி ஆக்சிடென்ட், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதால் கிருமிகள் உடம்புல தங்காமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் விட்டமின் ஈ நிறைந்த உணவுகளை சாப்பிட்டா முதுமை தோற்றத்தை தள்ளி போடலாம். மேலும் இரத்தம் உறைதல், நுரையீரலில் மாசுக்கள் படிவதை தவிர்க்கலாம். எப்போவுமே நம்ம சத்துமிக்க இயற்கையாக கிடைக்கிற காய்கறிகள், பழங்கள் சாப்பிட்றதுனால எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் வராது. சத்து குறைபாட்டினால சத்துமிக்க டேப்லெட் அண்ட் கேப்சூல்ஸை எடுத்துக்கிறத முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கோங்க. இயற்கையாக கிடைக்கிற பொருள்களை அதிகமாக சாப்பிடுங்க. முக்கியமாக விட்டமின் ஈ சருமம் வறண்டு போகிறத தடுக்குது. அதே மாதிரி தோல் முதிர்ச்சி அடைவதையும் தடுக்குது. முடி பராமரிப்பில் விட்டமின் ஈயை சேர்த்துட்டா முடியோட ஆரோக்கியத்தை கண்டிப்பாக மேம்படுத்தலாம். முடியின் இயற்கையான எண்ணெயை மறுபடியும் உருவாக்குது. அதே மாதிரி கண் பார்வையை மேம்படுத்துது. கண் புரை மற்றும் கருவிழி செயலிழப்பு வராமல் தடுக்குது. இப்போது விட்டமின் ஈ எந்தெந்த ஃபுட்லெல்லாம் இயற்கையாக கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பசலைக்கீரை. எல்லா வகையான கீரையிலுமே விட்டமின் ஈ இருக்குது. பசலைக்கீரையில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. பசலைக்கீரையில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது. ஸோ பசலைக்கீரையை அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்குங்க. அதே மாதிரி ஆலிவ் ஊறுகாய். ஆலிவ் ஊறுகாய் ஒன்று எடுத்துட்டோம்னா அதில் நூறு கிராம் அளவுக்கு விட்டமின் ஈ நிறைஞ்சிருக்கு. அடுத்ததாக வேர்க்கடலை. வேர்க்கடலையில் நிறையா நன்மை இருக்குது, நிறையா சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. குறிப்பாக இதில் விட்டமின் ஈ நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சருமத்தில் வழியாக ஈஸியாக சுவாசிக்கிறதுக்கு வேர்க்கடலை ரொம்ப உதவுது. அடுத்ததாக பாதாம். பாதாமில் எல்லா சத்துக்களுமே நிறைஞ்சிருக்கு. இது டெய்லி சாப்பாட்டில் நான் சேர்த்துட்டோம்னா நம்ம உடம்புக்கு தேவையான விட்டமின் ஈ கிடைச்சிடும். அடுத்ததாக கடுகு கீரை. கடுகு கீரையில் விட்டமின் ஈ அதிகமாக இருக்குது. அதை முடிஞ்சால் பச்சையாவோ அல்லது பாதி வேக வச்சோ சாப்பிட்டா முழு நன்மையும் நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக மிளகாத்தூள். மிளகாத்தூளில் விட்டமின் ஈ மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முட்டைக்கோசு, முள்ளங்கி, எல்லா வகையான கீரை, அவரைப்பருப்பு, வஞ்சிர மீன், சீ ஃபுட்டு, பழங்கள், சோயாபீன்ஸு, மீன் எண்ணெய் எல்லாத்துலேயும் விட்டமின் ஈ நிறைஞ்சிருக்கு. மேலே சொன்ன உணவுகளை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் விட்டமின் ஈனால் வர்ற எந்த குறைபாடும் நமக்கு வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நாம் வேறு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம்.